பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கடந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. spiritual jothidam tv நேயர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள். சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக மார்கழி மாத பலன்களை பற்றி பார்ப்பதற்காக வந்திருக்கின்றோம். குரோதி வருஷம் மார்கழி மாதம். இந்த குரோதி வருஷம் மார்கழி மாத பலன்களை பற்றி பார்ப்பதற்காக அடியன் சக்தி சோமையை நானும் டாக்டர் KS Iyengar அவர்களும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் பேச வந்திருக்கின்றோம்.
நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் மார்கழி மாதம். மார்கழி அப்படின்றத பொறுத்தளவுக்கு மாதங்களில் நான் மார்கழி அப்படின்னு சொன்னார் எம்பெருமான் கிருஷ்ண பெருமான். ஒசந்த மாதம் தனுர் மாதம் அப்படின்றது ஒசந்த மாதம். அப்போ இந்த மாதம் பிறக்கும் பொழுது இந்த காலகட்டங்களில் பெரும்பாலும் பெருமாள் கோவில் வைணவ கோயில்களில் திருப்பாவை திருவெம்பாவை படிக்கக்கூடிய காலகட்டங்கள். யார் ஒருவன் திருப்பாவை திருவெம்பாவை படித்தானாலோ அவனுக்கு கண்டிப்பாக மோட்சத்தில் இடம் உண்டா? மோட்சத்தில் இடம் உண்டு. நாம் செய்கின்ற ஒவ்வொரு நல்ல காரியத்திற்கும் ஒவ்வொரு பலன்கள் உண்டு. இந்த தனுர் மாதத்தில் கிட்டத்தட்ட 29 நாள் வருது. இந்த 29 நாளுமே பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு கார்த்தால 4லேருந்து 6 வரலும் பிரம்ம முகூர்த்த நேரம். நம்ம இத்தனை மாதம் தூங்கிட்டு சூரிய உதயமான விட்டு எழுந்துட்டு இருந்தவங்க அத்தனை பேரும் இந்த தனுர் மாதத்தில் பொறுத்தளவுக்கு பிரம்ம முகூர்த்த நேரமான 4 to 6 எழுந்தி தலைக்கு ஸ்நானம் பண்ணிட்டு திருப்பாவை திருவெம்பாவை படித்தோம்னா நமக்கு கண்டிப்பாக மோட்சம் கிடைக்கும். சாமி என்ன சாமி எடுத்த விட்டு மோட்சத்துக்கு போகிறதுக்கு வழியை சொல்கிறீங்களே அப்படின்னா நம்மளுடைய பாவங்கள் குறையக்கூடியது அப்படின்றதான் மோட்சத்துக்கு. நம்மளோட அக்கௌண்ட்டை இங்கேயே கழிச்சாச்சு அப்படின்னு சொன்னாக்க நம்ம பரமபத வாசலுக்கோ மோட்சத்துக்கோ போகலாம். அப்போ இந்த 4 to 6 எழுந்திருச்சுட்டு நமக்கு திருப்பாவை திருவெம்பாவை படிக்க தெரியலனாலும் பரவாயில்ல, பக்கத்தில் உள்ள வைணவ கோயில்களுக்கு போயிட்டு அங்கே பாடுறதை நம்ம காது கொடுத்து கேட்டோம்னாலே பாதி பிரச்சனை சால்வ் ஆகக்கூடியது. அப்போ இந்த மாதங்களில் தனுர் மாதம், தனுர் மாதத்தை ஒரு சில பேர் சொல்லுவாங்க மார்கழி மாதம், அதனால் பீட மாதம், அந்த காலகட்டங்களில் சுபகாரியங்கள் தவிர்க்கணும். அதெல்லாம் கிடையாது. மார்கழி அப்படின்றது இறைவனுக்குள்ள மாதம். நம்ம ஒவ்வொரு மாதமும் நம்மளுடைய முன்னோர்களும் மூத்தோர்களும் ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு தெய்வத்துக்கும் கொடுக்கப்பட்ட மாதம். அதன்படி வரும்போது இந்த தனுர் மாதம் என்கின்ற மார்கழி மாதம் தெய்வத்துக்குரிய மாதம். தெய்வத்தை வணங்கினோம் அப்படின்னு சொன்னாக்க செய்த பாவங்கள் அத்தனையா அன்னன்னைக்கே கழியக்கூடிய காலகட்டங்கள். சரி, இப்போ இந்த மார்கழி மாதம் பிறக்கிறது எப்போ, முடியறது எப்போ அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம். 16.12.2024 மார்கழி மாதம் பிறக்குது. மார்கழி மாதம் முடிகிறது அப்படின்றது 13.1.2025 மார்கழி மாதம் முடியுது. அப்போ சற்றேறக்குறைய 29 நாள் இந்த மார்கழி மாதம் இருக்குது. இந்த மார்கழி மாதத்தில் விசேஷமான நாட்கள், அதாவது மிக விசேஷமான நாட்கள் உண்டு, விசேஷமான நாட்கள் உண்டு. அதுபடி பார்க்கும்பொழுது மாதம் பிறக்கிறது தனுர் மாத பூஜை. எப்பொழுதுமே கோயில்களில் பொறுத்தளவுக்கு இந்த தனுர் மாதம் பிறக்கும் பொழுது தனுர் மாத பூஜைகள் 27 நட்சத்திரக்காரங்களுக்கும் செய்யறதுக்கு சொல்லுவாங்க. அவங்க அவங்க நட்சத்திரத்துக்கு நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள கோயிலில் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்துக்கு தனுர் மாதத்தில் அந்த பூஜை செய்யுங்க. எப்பொழுதுமே இறைவன்ட்ட சரணாகதி அடையும் போது அவர் நல்ல பாதையை காட்டுவார். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா 17.12.2024 வாழ்ந்த கண்ணுக்கு நேர வாழ்ந்த ரமண பகவானுடைய ஜெயந்தி. அவர் அவதரித்த நாள் எத்தனாவது அவதரித்த நாள் அப்படின்னு பார்க்க 145வது ஜெயந்தி விழா. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 18.12.2024 சங்கடகர சதுர்த்தி. சங்கடகர சதுர்த்தி அப்படின்னாக்க நம்மளுடைய சங்கடங்கள் அத்தனையும் விலகக்கூடிய நாட்கள். நமக்கு ஒரு குடும்பத்தில் அடிக்கடி சங்கடங்கள் வந்துட்டு இருக்கு அப்படின்னாக்க நாம வணங்க வேண்டியது எம்பெருமான் விநாயக பெருமானை. அதுவும் வணங்க வேண்டியது சங்கடகர சதுர்த்தி. சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு எம்பெருமான் விநாயக பெருமானுக்கு பால், பன்னீர், இளநீர் இந்த அபிஷேகங்களுக்கு திரவியங்களை வாங்கி கொடுத்து அபிஷேகங்களை கண்டுட்டு அந்த திரவியங்களை வாங்கி குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னாக்க நமக்கும் சரி நம் குடும்பத்துக்கும் வரக்கூடிய சங்கடங்கள் அத்தனையும் விலகக்கூடியது சங்கடகர சதுர்த்தி. அதுக்கு அடுத்தது 27/12/2024 காஞ்சி ஸ்ரீ ஸ்ரீ மகாபெரியவர் சந்திரசேகர சரஸ்வதி சுவாமிகளுடைய ஆராதனை நாள் அப்படின்றது ரொம்ப விசேஷமான நாள். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க 30/12/2020 தன்னுடைய பலம் என்ன அப்படின்றது தெரியாம இருந்த ஒரு ஆஞ்சநேயருக்கு அனுமந்த ஜெயந்தி. அனுமந்த ஜெயந்தி அப்படின்றது ஆஞ்சநேயர் அவதரித்த நாள் அப்படின்றது அனுமந்த ஜெயந்தி. அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க 2/1/2025 ஸ்ரவண விரதம். ஸ்ரவணம் அப்படின்னாக்க திருவோண நட்சத்திரத்துக்கு பேர் ஸ்ரவணம்னு சொல்லுவோம். ஸ்ரவண விரதம் இருக்கக்கூடிய நாள். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 10/1/2025 வைகுண்ட ஏகாதசி, பரமபத வாசல் என்கின்ற சொர்க்க வாசல் திறக்கக்கூடிய நாள். வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு இந்த மார்கழி மாசத்துல வரக்கூடியது வைகுண்ட ஏகாதசி. அன்னைக்கு காலையில பொறுத்தளவுக்கு 4 மணிக்கு எழுந்திருச்சா சொர்க்கவாசல் திறந்து அந்த சொர்க்கவாசலை கண்டுட்டு எம்பெருமானை கண்டு தொழுதுட்டு வந்தோம்னாக்க அந்த ஆண்டு ஆனந்தமான ஆண்டா இருக்குமா? ஆனந்தமான ஆண்டா இருக்கும். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க 12/1/2025 ஸ்ரீ நடராஜருக்கு அபிஷேகம். இங்கே தமிழ்நாட்டில் மட்டுமில்ல, இந்தியாவில் உள்ள அத்தனை நடராஜருக்கும் அபிஷேகம் பண்ணக்கூடிய நாள். பெரும்பாலும் பார்த்தோம் அப்படின்னாக்க ஈஸ்வரனுக்கு பெரும்பாலும் அவ்வளோ தூரம்லாம் அபிஷேகம் பண்ண மாட்டாங்க. ஒரு சில காலகட்டங்களில் அபிஷேகம் பண்ணுவாங்க. எம்பெருமான் நடராஜர் விக்கிரகத்துக்கு அபிஷேகம் பண்ணக்கூடிய நாள். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 13.1.2025 ஆருத்ரா தரிசனம். ஆருத்ரா அப்படின்னாக்க பஞ்சகஷேத்திரம் இருக்கு. அந்த பஞ்சகஷேத்திரத்தில் உள்ள ஈஸ்வரனுக்கு ஆருத்ரா தரிசனம் பண்ணுவாங்க. இந்த ஆருத்ரா தரிசனம் அப்படின்ற பொறுத்தளவுக்கு நம்மளுடைய தென் கைலாயம் என்கிற சொல்கின்ற சிதம்பரத்தில் ரொம்ப விசேஷமானது. அந்த திரையை விளக்கி எம்பெருமான் ஈஸ்வரனை காக்கட்டக்கூடிய நாள். அப்போ ஈஸ்வரனை பார்த்தாச்சு அப்படின்னாலே அண்டம் பிண்டம் எல்லாத்தையும் பார்க்கக்கூடியவர் அவர். தன்னோட ஒரு காலானால அண்டத்தையும் பிண்டத்தையும் அளந்தக்கூடியவர், உலகத்தையே இயக்கக்கூடியவர் எம்பெருமான் ஈசன். அந்த ஈசனுடைய நாள் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்தாலும் எம்பெருமான் ஈசனை பொறுத்தளவுக்கு பிறப்பு இறப்பு அற்ற நிலை உள்ளவர். அவருடைய ஆருத்ரா தரிசனம் நாள் அப்படின்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். சாமி, இதை தவிர வேற ஏதாவது விசேஷம் உண்டா? கண்டிப்பாக உண்டு. ஆங்கில புத்தாண்டான 1/1/2025 அதுதான் ஆங்கில புத்தாண்டு பிறக்குது. இதை தவிர நம்மளை பொறுத்தளவுக்கு இந்த மார்கழி பிறக்கும் போதே போகி பண்டிகை அப்படின்னு சொல்கிறோம். போகி பண்டிகை அப்படின்னா என்னன்னாக்க பழையன கழிதலும் புதியன புகுதலும் தான் போகி பண்டிகை. இந்த ஒரு வருஷத்தில் ஒரு போகி பண்டிகை வரும்பொழுது அந்த போகி பண்டிகை அன்னைக்கு பழைய அத்தனையும் வேண்டாத பொருள் அத்தனையும் எரிக்கக்கூடிய நாள். அப்போ எரிக்கக்கூடிய நாளில் நம்மளுடைய செய்த பாவங்களையும் எரிக்கக்கூடிய நாள். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா பொங்கல் வருது, வரிசையாக வருது, அது தை மாதத்தில் வருது. அப்போ 1/1/2025 இந்த மார்கழி மாசத்திலேயே புது ஆண்டும் பிறக்குது. சரி, இந்த காலகட்டங்களில் என்னென்ன கிரகங்கள் என்னென்ன நிலையில இருக்குதுன்றதை பார்ப்போமா? ரிஷபராசியில எம்பெருமான் குரு பகவான் வக்ரகதியில இருக்கார். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா கர்க்கடகத்துல செவ்வாய் பகவான் நீச்ச நிலையில இருக்கார். காலபுருஷ தத்துவத்தின்படி 6ஆம் இடமான கன்னியா ராசியில கேது பகவான் இருக்கார். அதே போல காலபுருஷ தத்துவத்தின்படி 8ஆம் இடத்துல புத பகவான் இருக்கார். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா மார்கழி மாசம் பிறக்குது அப்படின்னா தனுர் மாசம், தனுர் மாசத்திலேயே சூரிய பகவான் இருக்கார். அதுக்கு அடுத்தது மகரத்துல சுக்கிர பகவானும் கும்பத்துல சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைஞ்சிருக்கார். காலபுருஷ தத்துவத்தின்படி 12ஆம் இடமான மீனத்துல ராகு பகவான் கோதண்ட ராகுவா இருக்கக்கூடிய இந்த காலகட்டங்கள்ல இந்த மார்கழி மாசம் பிறக்குது. அப்ப இந்த மார்கழி மாசத்துல ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கெடுபலன்கள்ன்றதை பார்ப்போமா? அன்பார்ந்த மிதுன ராசி என்பர்களே, உங்களுடைய ராசிநாதன் 15 நாள் 6ஆம் இடத்துல இருக்காரு. அதுக்கப்புறம் அடுத்த 15 நாள் 7ஆம் இடத்துல இருக்காரு. இதுல ஒரு விசேஷம் என்ன அப்படின்னாக்க, புத பகவானுக்கு மட்டும் ஒரு சிறப்பு அம்சம் உண்டு. அவர் நல்ல நிலையில இருந்தாலும் கொடுப்பார், கெட்ட நிலையில இருந்தாலும் கொடுப்பார். புதன் உங்களுக்கு இந்த மார்கழி மாதம் தொடங்கக்கூடிய 1/1/2025 வரல 6ஆம் இடத்துல இருக்கிறார். அதுக்கு அடுத்தது 1/1/2025லேருந்து 13/1/2025 வரல 7ஆம் இடத்துல இருக்கார். புதனை பொறுத்தளவுக்கு கெட்டு போனாலும் நல்லதை பண்ணுவாரா? நல்லதை பண்ணுவார். அப்போ ராசிநாதன் சிறப்பாக இருக்கிறார். அப்போ இந்த மிதுன ராசியை சேர்ந்த குழந்தைகள் அத்தனை பேருக்குமே கல்விக்காரனான புத பகவான் நல்ல வலுப்பெற்று இருக்கார். அது என்ன சாமி வலுப்பெற்று இருக்காரு? 6ஆம் இடத்துல இருக்கிறாரு, வலுப்பெற்று இருக்காரு. பிரகஸ்பதியான குருவின் பார்வையில் இருக்காரு. பிரகஸ்பதியான குருவின் பார்வையில் இருக்கும்போது மிதுன ராசியை சேர்ந்த குழந்தைகளுக்கு கடந்த காலகட்டங்களில் இருந்த மறதி, ஞாபக மறதி, இங்கேருந்து எல்லா எக்ஸாமுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு போயிருப்பான். அந்த கொஸ்டின் பேப்பரை பார்த்த விட்டு ஏதோ திக்கு தெரியாமல் வெள்ளை வெள்ளையாக தெரிய மாதிரி இருக்கும், ஞாபக மறதி இருக்கும். அந்த ஞாபக மறதிகள் அத்தனையும் இந்த காலகட்டங்களை விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் மிதுன ராசிக்கு உண்டான புத பகவான் சப்தமஸ்தானத்தில் குரு பகவானோட வீட்டில் இருக்கார். நீண்ட நாட்களாக திருமணம் தடை தாமதம் பட்டுக்கிட்டு இருந்த அன்பர்களுக்கு இந்த மாதம் கண்டிப்பாக திருமணத்திற்குண்டான காலகட்டங்கள். அதெல்லாம் ஜாதகமெல்லாம் பார்த்து பொருத்தமெல்லாம் பார்த்து நிச்சயதார்த்தத்துக்கு தை மாதத்தில் டேட்டை குறிச்சிடலாம். வரக்கூடிய மே மாதத்துக்குள்ளார கல்யாணம் ஆகி போயிடுமா? கல்யாணம் ஆகி போயிடும், கவலைப்பட வேண்டிய தேவையில்லை. சரி, அடுத்தது பிரகஸ்பதியான குரு பகவான், அவர் தான் புத்திரக்காரகன். இந்த மிதுன ராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு 5ஆம் இடத்ததிபதியான சுக்கிர பகவானை பிரகஸ்பதியான குரு பகவான் 12ஆம் இடத்துல இருந்து தன்னுடைய விசேஷ பார்வையான 9ஆம் பார்வையாக பார்க்கிறார். இதுவரை திருமணமாகி ரொம்ப நாளாக அசிங்கங்கள் அவமானங்களை சந்திச்சிட்டு இருந்தவங்களுக்கு சந்தான பாக்கியம் என்கின்ற வம்சம் விருத்தி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த மார்கழி மாசத்துல கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர பார்த்தோம்னாக்க வாக்குஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் நீச்சம் அடைஞ்சு வக்ரம் அடைஞ்சு போயிட்டாரு. கொடுத்த வாக்குகள் கடந்த காலகட்டங்களில் காப்பாற்ற முடியாமல் அசிங்கங்கள் அவமானங்கள் இருந்துச்சு. இப்போ அந்த செவ்வாய் பகவான் நீச்சம் அடைஞ்சதோடு இல்லாமல் வக்ரமானதுனால சொன்ன சொல் காப்பாற்றக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கேட்டால் கேட்ட இடத்துல பணம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு, 2ஆம் இடம்ன்றது வாக்கு, தனம், குடும்பம். குடும்பம் அமைஞ்சக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கேட்டால் கேட்ட இடத்துல பணம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பிரகஸ்பதியான குரு பகவான் தன்னுடைய விசேஷ பார்வையான 7, 8, 9ஆம் பார்வையாக சுக்கிரனை பார்க்குறாரு. கண்டிப்பாக புகழ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் வேலை பார்த்துக்கிட்டு இருந்த இடத்துல இதுவரையிலும் உங்களுக்கு ரெகக்னைஸே கிடைக்காம இருந்துச்சு. இதுவரையிலும் 10ஓட 1 11ஆ இருந்தீங்க. இந்த மார்கழி மாதம் பிறக்கும்போது 10ல் 1 ஆகக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அதே போல் இதுவரை தடங்கள் பட்டுட்டு இருந்த பதவி உயர்வு, பணவரவு அத்தனையும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பிரகஸ்பதி பார்க்கக்கூடிய இடம் அப்படின்றது வலிமை பெறுமா? வலிமை பெறும். இதை தவிர பார்த்தோம்னாக்க சுக்கிர பகவான் என்ன பண்ணுறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா உங்களுக்கு பொறுத்தளவுக்கு 30/12/2024 அவர் கும்பத்துக்கு மாறுறாரு. கும்பத்துக்கு மாறுறது அப்படின்ற பொறுத்தளவுக்கு உங்களுக்கு அவர் பொறுத்தளவுக்கு இருக்கிறது 9ஆம் இடத்துல. 9ஆம் இடத்துல சுக்கிரனும் சனியும் படும்போது 9ஆம் இடம் வலுப்பெறும் பொழுது கண்டிப்பாக வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர IIT, JEE, நீட்டு படிக்கக்கூடிய 9ஆம் இடம்ன்றது ஜோதிட சாஸ்திரத்தில் உயர்கல்வி ஸ்தானம். அந்த உயர்கல்வி ஸ்தானம் நல்லா பலம் பெறும் பொழுது கண்டிப்பாக வேண்டிய விரும்பிய இடத்துல வெளியூர் வெளிமாநிலம் தொடர்பு ஏற்பட்டு அந்த கண்ட்ரியில் போய் இருந்து படிக்கிறதுக்கு PR, citizenship, visa, green card எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு ராசிக்கு 10ஆம் இடமான ஜீவஸ்தானத்தில் ராகு, ராகு அப்படின்னாலே பிரம்மாண்டம் பிரம்மாண்டம் பிரம்மாண்டம். ராகுக்கு இடம் கொடுத்தவர் குரு. அப்போ அந்த குருவும் ராகுவும் சேர்ந்ததுனால கோதண்ட ராகுவாக இருக்கிறாரு. நீண்ட நாட்களாக வேலை தேடி கொண்டுட்டு இருந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு கான்ட்ராக்டில் வேலை பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு கன்ஃபார்ம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கன்ஃபார்ம் ஆனவங்களுக்கு ப்ரொமோஷன் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் மிதுனம் அப்படின்ற பொறுத்தளவுக்கு புதன், புதன் அப்படின்றத பொறுத்தளவுக்கு CA, ICW, ACS எழுதுகிற குழந்தைகள் அத்தனை பேருக்கும் வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஸோ மொத்தத்தில் பார்த்தோம்னாக்க இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு மார்கழி மாதம் ஒரு ஏற்றமான காலகட்டம்னு சொல்லலாம். இதில் ரெண்டு பெயர்ச்சிகள் நடக்குது. நம்ம எப்பொழுதுமே பொறுத்தளவுக்கு மாத பெயர்ச்சிகளை பொறுத்தளவுக்கு ரெண்டு விதமாக பிரிப்போம். ஒன்று மெல்ல செல்லும் கிரகங்கள், இன்னொன்று விரைவாக செல்லும் கிரகங்கள். விரைவாக செல்லக்கூடிய கிரகங்கள் அப்படின்றது சந்திரன் அதிவிரைவாக செல்லக்கூடியது. இதை தவிர சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன் இந்த 4 பேரில் 2 பேர்கள் இந்த காலகட்டங்களில் இடம் மாறுறாங்க. அந்த இடமாற்றம் என்ன ஏற்றம் தரும் அப்படின்றத டாக்டர் அஸ்ட்ரோ KS Iyengar அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ஐயா, இந்த மிதுன ராசியை பொறுத்தவரையிலும் இவ்வளவு நாளாக அவங்களுக்கு வந்து சனி பகவான் வேறு பிரச்சனையை கொடுத்துட்டு இருந்தார். இப்போ சனி வக்கர நிவர்த்தி ஆயிடுது. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா 5ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் 8ஆம் இடத்துல மறைஞ்சு இருக்கிறதும் குரு பகவானால் பார்க்கப்படுறதும் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திடீர் பணவரவு வரக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். 30ஆம் தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா 30/12க்கு மேலே சுக்கிரனும் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல போகிறார். சனி சுக்கிரன் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம். 8, 9 அதிபதிகள் சேர்ந்திருக்கா. பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். வெளிநாடு போய் சம்பாதிக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். அது தவிர பார்த்தோம்னா மறைந்த இடத்திலிருந்து திடீர் பொருள் வரக்கூடிய வாய்ப்பு, தந்தையின் சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அது தவிர ஏன்னா சுக்கிரன் வந்து 5ஆம் அதிபதி, அவரே போய் 9ஆம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக நினைத்த காரியங்கள் எல்லாமே நினைத்த இடத்தில் நினைத்த நேரத்தில் நடக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. 12ஆம் அதிபதியும் 9ஆம் இடத்துல போய் இருக்கிறதுனால நல்ல ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். வெளிநாடு போய் படிக்கக்கூடிய யோகத்தை கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. சமசப்தமத்தில் உங்களுடைய ராசிநாதன் 2ஆம் தேதி என்னைக்கு போயிடுறார்? 2/12/2024 உங்களுடைய ராசிநாதனும் வந்து சமசப்தமத்தில் போய் இருக்கார். சூரியனோட சம்பந்தத்தில் இருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேனால் உங்களுடைய பார்ட்னர்ஸ் மூலியமாக பெரிய ஏற்றம் கிடைக்கும். அதாவது பார்ட்னர்ஸ்னால் தொழில் பார்ட்னர் இருக்காங்க இல்லையா, வியாபாரத்தில் தொழில் பார்ட்னர் மூலியமாக பெரிய ஏற்றம். தொழிலில் எல்லா வகையான முயற்சிகளும் வெற்றி பெறும். சொந்த தொழில் செய்கிறவாளுகள்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். புதுசாக கடன் வாங்கக்கூடிய பாக்கியம் வரும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாங்கன்னா 12ஆம் இடத்துல வக்கரம் பெற்ற குரு பகவான்.
10ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதும், ராகுவுக்கு வீடு கொடுத்தவன் வக்கரகதியில் இருக்கிறதும் பெரிய விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் தொழில் ஸ்தானம் நிச்சயம் ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். இவ்வளவு நாளாக தொழில் முடக்கங்கள், தொழில் பிரச்சனைகள் இருந்தவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றமும் மாற்றமும் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக வரும். இதன் மூலியமாக பார்த்தோம்னா பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. உங்களுடைய உடல் நிலையில் சற்று கவனமாக இருக்கிறது நல்லது. கண் சம்பந்தமான நோய்களும் காது சம்பந்தமான நோய்களும் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த மாதத்தில் பார்த்தோம்னா குரோதி வருஷம் மார்கழி மாதத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர் 9ஆம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக உங்களுக்கு புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்பும், பூர்வ புண்ணியம் அடையிறதுனால குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியமும் நிச்சயமாக இருக்கும். அது தவிர பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு 6ஆம் அதிபதி ரெண்டாம் இடத்துல நீச்சம் பெற்று போய் வக்கரகதி அடையிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் கிடைக்கிற வேலையில், வேலை இருக்கிற வேலையில் உங்களுக்கு திடீர் பணவரவு ஏற்றம் இருக்கும். ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய ஏற்றமும், மாற்றங்கள் வரக்கூடிய, அதாவது டிரான்ஸ்ஃபர் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் மிகவும் அதிகமாக உண்டு. ராசிக்கு 11ஆம் அதிபதியும் 2ஆம் இடத்துல வக்கர நீச்சம் பெற்றிருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் உங்களுக்கு திடீர் லாபங்கள் வரும். மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு விசேஷமான விஷயங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த மிதுன ராசிக்காரர்கள் கலைத்துறையில் வந்து கவிஞர்கள், கதை எழுதுறவா, கட்டுரை எழுதுறவா, இவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். அதை தவிர பார்த்தாலேயானால் இந்த மிதுன ராசிக்காரர்கள் ஆர்ட் டைரக்டர்ஸ்ன்னு சொல்லக்கூடியவாளுக்கு பெரிய ஏற்றம். என்ஜினியரிங், எலக்ட்ரிக்கல், கம்யூனிகேஷன், அதை தவிர பார்த்தாலேயானால் இந்த 2G, 3G, 4Gன்னு சொல்லக்கூடிய இந்த அலைக்கற்றையில் இருக்கிறவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த மாதத்தில் பெரிய ஏற்றத்தோடு இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக அமையும். இந்த மாதத்தில் பார்த்தோம்னா உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறும்னு சொன்னோம். இருந்தாலும் சில நாட்கள் இந்த முயற்சியை தள்ளி வைப்பது நல்லது. அது வந்து சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்கிறோம். உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்தில் சந்திர பகவான் மறையக்கூடிய காலகட்டத்தை சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். இந்த சந்திராஷ்டம காலகட்டத்தில் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட்டுறாதீங்க, தேவையில்லாமல் காசிப்பிங் பண்ணாதீங்க, பொறுமையாக இருக்கிறது நல்லது. தன்னுடைய தான் செய்கிறது எல்லாமே சரியாக இருந்தாலும் தான் செய்கிறது தான் சரின்னு அகம்பாவப்படாதீங்க. பொறுமையாக இருக்கிறதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டம் என்ன இன்னைக்கு வருது இந்த மாதத்தில் அப்படின்றதையும், இந்த மாதத்தில் என்ன பரிகாரங்கள் செய்தால் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் அப்படின்றதையும் ஐயா கிட்ட கேட்போம்.
ரொம்ப அற்புதமாக சொன்னீங்க ஐயா. அதாவது சந்திராஷ்டமம் அப்படின்னு சொன்னாலே என்னன்னு கேட்டிங்கன்னா மனக்லேசங்கள் உண்டாகும். அதாவது சரியான முடிவு எடுக்க முடியாத சூழ்நிலையை உங்களுக்கு தரும். அப்போ அதில் தவறான முடிவுகளை எடுத்துடுவீங்க. அந்த தவறான முடிவுகளுக்கு காரணம் வந்து இன்றைக்கி அதனுடைய விளைவுகள் இன்றைக்கி தெரியாது, அது பின்னாடி தான் தெரியும். அப்போது இன்றைக்கி எடுக்கக்கூடிய விளைவுனால் வந்து அனுபவிக்க போகிறது பின்னாடி. அப்போ அந்த இது வந்து நம்ம வந்து அதை தவிர்க்கணும். அதை தவிர்த்தோம்னா பின்னாடி நமக்கு இடையூறுகள் வராது. அதனால் அதை தவிர்க்க வேண்டிய நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய நாட்கள் வந்து உங்களுக்கு மிதுன ராசிக்காரர்களுக்கு வந்து 1/1/2025 காலையில் 7:02 ஆரம்பமாகுது. அது 2/1/2025 அன்னைக்கு வந்து புதன்கிழமை. 3/2/2025 அன்னைக்கு வெள்ளிக்கிழமை காலையில் 11:58 வரைக்கும் இருக்குது. இது வந்து சந்திராஷ்டமங்கிறது வந்து உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல வந்து சந்திரன் சஞ்சரிக்கிற காலத்தை சொல்கிறது. அப்போ இந்த காலகட்டங்களில் விபரீதமான முடிவுகள் எடுக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை வரும். அதை எடுக்காமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் பேச்சை குறைச்சிக்கிறலாம் இந்த நாட்களில். அது போக வந்து புதிய முயற்சிகள் எதுவும் செய்யாமல் இருக்கலாம். அதே போல் பிரயாணங்கள் எதுவும் செய்யாமல் இருக்கலாம். இந்த காரியங்களெல்லாம் தவிர்க்கிறது நல்லது. அதே மாதிரி உங்களுக்கு கோர்ட்டில் வந்து வம்பு வழக்குகள் இருந்ததுன்னா அது அந்த தினங்களில் வந்து நீங்கள் வந்து ஆஜராகாமல் இருக்கிறது கூட நல்லதாக இருக்கும். இப்போது இந்த மாதத்திற்குரிய கிரகம், அதாவது உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல, அதாவது உங்களுடைய ராசிக்கு 6க்கும் 11க்கும் உடைய செவ்வாயுடைய நிலை வந்து 2ஆம் இடத்துல இருந்து வக்கரம் பெற்று போயிருக்கிறாரு, நீச்ச நிலை அடைஞ்சிருக்காரு. அதனால வந்து முருகப்பெருமானை போய் வழிபடுறது சால சிறந்ததாக இருக்கும். அது போக இந்த மாதங்களில் உங்களுடைய நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு இந்த மார்கழி மாதத்தில் தனுர்மாத பூஜைகள் செய்கிறதுக்கு அபிஷேகத்துக்கு கொடுத்து பண்ணிக்கிறது சால சிறந்ததாக இருக்கும். மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய ஐயா டாக்டர் KS Iyengar அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு உடல்நிலையில் ஏற்றம் இருக்கும், தூக்கம் நல்லபடியாக வரும். 12ஆம் இடத்தில் குரு பகவான் வக்கரகதியில் இருக்கிறது நல்ல ஒரு ஏற்றம். வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய பாக்கியம் உண்டு. முயற்சிகள் வெற்றி பெறும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. வேலை செய்யும் இடத்தில் உங்களுக்கு ஏற்றம் கிடைக்கும். ஏற்றத்தின் மூலம் மாற்றம் கிடைக்கும். பணவரவு அதிகமாகும். தொழிலில் லாபங்கள் அதிகமாகும். புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய தந்தை மூலியமாக சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். குடும்பத்தில் நல்ல சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த மாதத்தில் பார்த்தலையானால் உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் இருக்கும். இருந்தாலும் பேச்சில் கொஞ்சம் கடுமை இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஜாகிரதையாக பேசுகிறது நல்லது. அதை தவிர புதிய கடன் வாங்காமல் இருக்கிறது நல்லது அப்படின்றத சொல்கிறது இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.